அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூகங்களால் விளையும் தீமைகள். பிறர் மீது கெட்டெண்ணம் கொள்வது குறித்து உங்களை நான் எச்சரிக்கின்றேன். ஏனெனில் கெட்டெண்ணம் தான் பேச்சுக்களிலேயே மிகவும் பொய்யானதாகும். மற்றவர்களின் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், ஒட்டு கேட்காதீர்கள், ஒருவரோடு ஒருவர் பகைத்து கொள்ளாதீர்கள், சகோதரர்களாயிருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 5143 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவின் அடியார்களை புண்படுத்தாதீர்கள், அவர்களை குறை கூறாதீர்கள், அவர்களின் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். யார் குறையை துருவி துருவி ஆராய்கிறாரோ அவரது குறையை ஒன்றுவிடாமல் அல்லாஹ் ஆராய்வான். அவன் வீட்டுக்குள் ஒளிந்திருந்த போதும் அவனை அல்லாஹ் கேவலப்படுத்தி விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், புறம் பேசுதல் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் அல்லாஹும் அவனது தூதரும் நன்கறிந்தவர்கள் என்று பதில் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ உம்முடைய சகோதரனை பார்த்து அவர் விரும்பாத ஒன்றை கூறுவதாகும் என்று பதிலளித்தார்கள். அப்போது நான் சொல்லும் குறை என் சகோதரனிடம் இருந்தாலுமா புறம் பேசுதலாக ஆகும் என்று கேள்வி எழுப்புகிறார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் சொல்லும் குறை உம்முடைய சகோதரனிடம் இருந்தால்தான் நீர் அவரை பற்றி புறம் பேசினீர் என்றாகும். நீர் சொன்ன குறை அவரிடம் இல்லாவிட்டால் நீர் அவரை பற்றி அவதூறு சொன்னவராகி விடுவீர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியின் அடிப்படையிலே எண்ணற்ற முன்னேற்றங்கள் கண்டு வருகின்ற ஒரு சூழலிலே சில செய்திகள், ஒன்றுமில்லாத செய்திகள் மிகப்பெரிய விவாதங்களாக வருவதற்கெல்லாம் காரணமாகிவிடுகின்றது. அதற்கு காரணம் இல்லாத ஒன்றை இருப்பதை போல் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே சொல்லிவிடுவதுதான்.
மனித அங்க அவயங்களில் நாக்கு மிக ஆபத்தான ஒரு உறுப்பாகும். நாக்கின் விபரீதங்களை விட்டு மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக அல்லாஹ் இயற்கையிலேயே இரு உதடு பற்கள் என்கின்ற இரண்டு பாதுகாப்பு அரண்களை அமைத்திருக்கிறான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவற்றை மீறி நாவினால் உண்டாகும் தீங்கை விட்டு மனிதனால் தன்னை தற்காத்து கொள்ள முடிவது இல்லை. இப்னுல் கையூம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தவறான வழியில் சாப்பிடுதல், அநீதி இழைத்தல், களவெடுத்தல், மதுபானம் அருந்துதல், தடுக்கப்பட்டவைகளில் பார்வையை செலுத்துதல், இதுபோன்ற தீய காரியங்களை விட்டும் பாதுகாப்பாக இருக்கவும் அவற்றிலே இருந்து விலகி கொள்ளவும் ஒரு மனிதனுக்கு சாத்தியமாகவும் இலகுவாகவும் இருக்கிறது. ஆனால் அவனது நாவசைவால் ஏற்படும் தீமைகளை விட்டு பாதுகாப்பாக இருப்பது என்பது அவனுக்கு கடினமாய் போய்விடுகிறது. இது ஆச்சரியமான ஒன்றாகத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தில் திருட்டு, கொலை, கொள்ளை, கொடும் வட்டி போன்றவை பெரும் பாவங்களாக தண்டனைக்குரிய குற்றங்களாக இருப்பதை போன்றே அவதூறு பரப்புவதும் அவதூறு சொல்வதும் மிகப்பெரிய குற்றமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இது மாதிரி உண்டான குறைகளை விட்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமான ஆன்மாக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.